லைவ் வந்துட்டேன், வாங்க கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாமே இங்க பாருங்க.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லு. தெரியுதா?
ஹாய். ரொம்ப பிரமாதம்.
அக்கட்ட போயா நீ அக்கட்ட. ஏ அங்க ஒண்ணுமே இல்ல, அது அப்படியே தான், அந்த நாய் அப்படியே தான் பண்ணுது. ஏங்க அந்த மம்முட்டி எடுத்து அங்க பாத்ரூம்குள்ள வச்சுட்டு வந்துருங்க.
இல்லை, இங்க நான் இதுக்கிட்ட வச்சிருக்கிறேன். இந்த புளியங்காய் மூட்டை இருக்குல்ல.
ம். கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? இருட்டா இருக்குது.
இருட்டில் எப்படி தெரியும்?
அங்க ரொம்ப வேலை, டிவி வெளிச்சம்
ரொம்ப இதாக பிளாக்காக இருக்கு. உள்ள போ.
என்ன பண்ற நீ? வாங்க, ஹாய் ரித்திகா. ஃபோன் அடிக்குது. உங்க போனு தான். பாப்பா போன் எடு, அப்பா போனே.
73.
கிளியரா தெரியல. அங்கே போறேன். இங்க லைவ். முடிஞ்சளவுக்கு கொஞ்சம் தமிழ்லயே கமெண்ட் பண்ணுங்க, தப்பா நினச்சிக்காதீங்க.
ஹாய்.
ஒவ்வொரு மரமும் நமக்கு ஒவ்வொரு நினைவுகளை ஞாபகப்படுத்தும்.
நல்லா சாப்பிட்டீங்களா? 9 மணிக்கு 5 நிமிஷம் இருக்கு. 9 மணி ஆக போகுது.
புதிய
என் புள்ளையும் பையனும். சத்தம் போடாத ரித்திமா, லைவ் போயிட்டு இருக்கேன். லைவ் போயிட்டு இருக்கு, சத்தம் போடாத. சத்தம் போடாதீங்கோ, கம்முன்னு இருங்கோ. ஊர்ல இருந்து கொண்டு வந்ததா? இல்ல, இன்னும் அப்படியே எடுத்து வச்சுக்கோ. எடுக்க போ, குடுக்க குடுக்க போ சொல்லு. எடுத்து குடுக்க. எப்படி நீங்க சாப்பிட்டீங்களா? ஆண்டி உக்காந்துட்டு இருக்கேன் லைவ்ல. என்னோட வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கால் வந்துதுங்க, அதானே. சரி சரி சரிங்க.
நந்தினி.
ரொம்ப நன்றி சார். எல்லாத்தை விட முக்கியம், மக்களுக்கு அனு திரும்ப கிடைக்கணும் சார். அது கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சு கொடுங்க சார்.
மொரம் அந்த மொரம் அதை எடுத்து உள்ள வச்சிரு.
மாமா.
இந்த எடுத்த.
அக்காவுக்கு ஓவர் கவனிப்பா இருக்கு.
இந்தாம்மா.
இருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. பாத்தீங்களா?
முறுக்கடிச்சிச்சு.
மாதவி, நீ எதுக்கு அடி போடுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். டைமண்டும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. முதல்ல தூங்குற வேலையை பாரு.
ஹாய் தங்கச்சி. இல்லை.
அக்கா, இப்பெல்லாம் நீ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அம்மா கண்டுபிடிச்சிடுறாங்க. பேசாம டெக்னிக்க மாத்திடுக்கா.
சிவன் சக்தி ஹாய் தங்கச்சி, லைக் போட்டுச்சு. என்ன பண்றீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. 10 நிமிஷம் ஆச்சு, ஒருத்தரையும் காணுமே. 3 பேர் இருக்கீங்க, லைக் போட்டீங்களா? இல்லை என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? புரியல. அந்த இடத்து பண்ணியாச்சு. சந்தோஷமா இரு தங்கச்சி. என்ன சாப்பிட்ட?
மலேசியாவில் நைட்டு 11:30ங்களா மணி? நான் சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் வந்து சாப்பிட்டு தான் லைவ் வந்தேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இந்த தப்பா செஞ்சிருப்பான்னு யாராவது ஒருத்தராவது யோசிச்சு பாத்தீங்களா?
ஃபேன் போட்டுக்குங்க. ஏங்க போட்டு.
20 வருஷத்துக்கு முன்னாடி நகை கள்ள போனப்ப காவல்காரரா இருந்து அதை பாதுகாத்து ஊர்மானத்தை காப்பாத்துறேன். காசு களவாண்டுதான் பொழைக்கணும்னு நினைச்சிருந்தா எப்படி பெரிய வாழ்ந்துருப்பையா?
உங்கள் ஊரில் வந்து இந்த நேரம் 11:30. அப்போ நீங்கள் தூங்க வேண்டிய டைமு தான். தூக்கம் வரலையா?
தர்மமும் கௌரவமும் முக்கியம்னு நினைக்கிறதுனாலதான் இப்போ நாங்க
பகலா இல்லை நைட்டா?
அந்த கௌரவத்தையும் நீங்க கேவலப்படுத்திக்கலையா? அன்னைக்கு நான் செஞ்ச மாதிரி என் பொண்ணு ஆனந்தி என் இடத்துல இருந்து காணாம போன நகையை கண்டுபிடிச்சு இந்த ஊர் மானத்தை காப்பாத்திருக்கையா.
நான் சாப்பிட்டேன் இன்று.
இனிமேலாவது நன்றியோடு நடப்பீங்க நம்புறையா?
உங்களுக்கு எனக்கு வந்து சத்தியமங்கலம்.
மேல எனக்கு பேச விருப்பம் இல்லை.
சத்தியமங்கலம் பண்ணாரி உங்களுக்கு தெரியுமா?
வாங்க எல்லாரும் போலாம்.
ஒரு நிமிஷம் தான்.
அந்த ஏரியா தான் நான். என்னோட சேனலெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
எல்லாரும் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டாங்க. ஆனா எங்களை பஞ்சாயத்துக்கு இழுத்து ஊரு முன்னாடி நீங்க தான் திருடினீங்கன்னு அடிச்சு பேசின பிரசிடென்ட் மட்டும் கேட்கலையே.
என்னோட பெயர் லாவண்யா. அடுத்ததில் நிறைய லாங் வீடியோ வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் நிறைய வரும், பாருங்கள். ஃபேமிலியே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸ்கூல் இல்லாதப்போ தான் என் பசங்கள்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
பிரசிடென்ட்டையும் ஊருக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அப்புறம் நாங்க போறோம்.
ஒவ்வொரு வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். பிறந்த நாளாக இருந்தால் முன்னாடியே சொல்லுங்கள், கண்டிப்பாக விஷ் பண்ணுவோம்.
ஊரு முன்னாடி மன்னிப்பு கேட்க சொல்ற? வேற யாரு? உங்க அண்ணனதே. எங்க அப்பாவும் நானும் தான் களவாண்டோன்னு சொல்லி என்னெல்லாம் குத்தம் சொன்னீங்க. பழிய எங்க மேல போட்டியல்ல. எங்க அப்பாவும் நானும் திருடலன்னு இன்னைக்கு போலீஸே சொல்லிடுச்சு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? என் அப்பாவோட வயசுக்கு மரியாதை இல்லாம வாய்க்கு வந்த மாதிரி பேசுனதுக்கு பிரசிடென்ட் மன்னிப்பு கேட்கணும்.
சரிம்மா லாவண்யா, நான் கோவை 10 வருடம் வேலை செய்தேன் சகோதரி.
ஏமா ஆனந்தி, என்ன பேசுற நீ? எங்க கூட களவாண்டவங்க யாருன்னு எங்க யாருக்கும் தெரியாது.
சரிங்கண்ணா, சரி சரி.
இந்த நாடகம்லாம் நீ பண்ணதா கூட இருக்கலாம். குண்டுமணி தங்கம் களவு போனாலே 24 மணி நேரத்துல கண்டுபிடிக்க முடியாது. இம்புட்டு நகைய 4 மணி நேரத்துல கண்டுபிடிச்சேன்னு சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? திருடினவங்களை பார்த்தா பார்த்தா நீங்க தானே சொல்றீங்க. ஊர்ல ஒரு பையன் சாட்சி சொல்லலையே.
லைக் போடுங்க.
திருடினவங்க மொத்தமா இங்கதான் நிக்கிறாங்க. பிறகு யாரு வந்து சாட்சி சொல்ல?
ஹாய் மஞ்சு.
அவங்களதான் சொல்லிக்கணும்.
நான் என் பேர் லாவண்யா.
ஏங்க ஒரு நிமிஷம், நாங்க சொன்னாதானே நம்ப மாட்டீங்க.
மஞ்சுநாதன் எங்கள் வீட்டுக்காரரு.
இதே ஊரை சேர்ந்த முக்கியமான சாட்சி ஒண்ணு இருக்கு.
கமெண்ட் பண்ணுங்க வீடியோலாம்.
அவரை வர சொல்றேன், அவரு சொல்லுவார், அப்ப நம்புங்க.
உங்களுக்கு பிடிச்ச
நீ போய் அவரை கூட்டிட்டு வாடா. சரி மாப்ள.
வீடியோ இருந்தால் சொல்லுங்கள், பண்ணலாம். ஷார்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம். எனக்கு வந்து எத்தனை குழந்தை? எனக்கு வந்து 3 ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பிள்ளை. எல்லாரும் படிக்கிறாங்க.
என்னலே நடக்குதுங்க? அதானே எனக்கு ஒண்ணும் புரியல.
பெரிய பையன் 10வது, சின்ன பையன் 8வது, இன்னும் 2 பசங்க 7வது.
எல்லாருக்கும்
சாட்சி கேட்டியல, இவர்தே களவாணிகளை பார்த்த சாட்சி.
வச்சுக்கலாம், கையை வலிக்குது.
இவன் சொல்றதெல்லாம் உண்மையா? அந்த திருட்டு பசங்களை நீங்க பாத்தீங்களா? ஆமாங்க, பாம்பு கடியோட என்கிட்ட 2 பேர் வந்தாங்க.
ஏன்னா இப்போ வேற பல்பு போட்டாரு, அதனால ஃபேஸ் தெரியுது.
அவங்கள பார்க்கும்போது களவாணி பயலுக மாதிரி தெரிஞ்சது. வைத்தியத்துக்கு வந்தவங்களை சந்தேகப்படக்கூடாதுன்னு நான் தான் வைத்தியம் பார்த்தேன். அப்ப திடீர்னு ஒருத்தன் வந்தான். அவசர அவசரமா பாம்பு கடி பட்டவனை கூட்டிட்டு போனான். நான் எவ்வளவோ சொன்னேன், அவன் கேட்கல. அவன் வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிட்டான். அவனை கடிச்சது சாதாரண பாம்பு மாதிரி தெரியல, அது அம்மன் நாகம் தான். அப்பவே ஏதோ தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு நினைச்சேன். இப்ப அது நிரூபணம் ஆயிடுச்சு.
தாத்தா கிட்ட நான் தான் அவங்கள வைத்தியத்துக்கு கூட்டிட்டு போனேன். அப்போ ஒருத்தன் வந்தான், அவங்கள வா போலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். அப்போ நான் அவன் கைய கவனிச்சேன். அவன் கையில பாம்பு பச்சை குத்தி இருந்தது.
அந்த மாதிரி ஒரு ஆளை பார்த்ததா ஆனந்தி சொன்னதை நான் கேட்டேன். அவங்க மேல சந்தேகம் வந்து நான் ஆனந்தி கிட்ட போய் சொன்னேன். நானும் ஆனந்தியும் அந்த களவாணி பயல்களை பின்தொடர்ந்தே போனோம். அவங்க காட்டுக்குள்ள போனாங்க.
கமெண்ட் காணுமே, கமெண்ட் பண்ணுங்க.
அங்க ஒரு பாறையில துணியை சுத்தி கோயில் நகைய புதைச்சு வச்சிருந்தாங்க. அவங்க தோண்டி எடுக்கும் போது நாங்க பார்த்தோம். ஆனந்தி உடனே மகேஷ் சாரையும் அன்பனையும் கூப்பிட்டு சொல்லுச்சு. உடனே நாங்க இருந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் மகேஷ் சாரையும் அன்பனையும் கூட்டிட்டு போய் தான் ஆனந்தியும் காப்பாத்தணும், அந்த நகையையும் காப்பாத்தணும்.
வணக்கம், வாங்க. வணக்கம், நான் இளங்கோ. இப்பத்தான் உங்க ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தேன், லைக் போட்டிருக்கிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கால் பண்ணி வார்ன் பண்ணி எல்லாத்தையும் சொதப்பிட்டு வந்து முழிக்கிறத பாரு.
சாட்சி போதுமா?
என்ன வர
அந்த பாம்பு பச்சை குத்தி இருக்கிறவன இன்ஸ்பெக்டரே பார்த்திருக்காரு.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. என் கொள்ளுங்க.
அவனை புடிச்சிட்டு வந்து விசாரிச்சா அப்ப தெரியும் அவங்களா திருடினாங்களா இல்ல யாராவது திருட சொன்னாங்களா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாரும் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட சேனல் தொடர்ந்து பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே தான் நான் கேட்க போகிறேன்.
திருநாள் அவன் பார்த்தப்ப எனக்கு சந்தேகம் வந்துச்சு.
என்னோட பேர் நிறைய பேர் மஞ்சு நினைக்கிறீங்க. என் பேர் மஞ்சு கிடையாது, லாவண்யா.
ஆனா பிரசிடண்ட் அவங்க கிட்ட பேசினேன், அதனாலதான் விட்டுட்டேன்.
எங்கள் வீட்டுக்கார பேர் தான் மஞ்சுநாதன்.
பிரசிடண்ட் உங்களுக்கு அவனை தெரியுமா?
சுருக்கமாக மஞ்சு லாவண்யான்னு சேனல் பேர் வச்சுருக்கோம்.
ஐயோ, எனக்கு தெரியாது பூசாரி.
லாவண்யா, லாவண்யா, லாவண்யா.
எனக்கு அவங்கள பார்த்தப்போ சந்தேகமா தான் இருந்துச்சு. அதான் கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏதோ பலூன் வியாபாரம் பண்றேன்னு சொன்னான். அதனாலதான் விட்டுட்டேன்.
எல்லாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
அவன் முகத்தை படமா வரைய போட்டிருக்கேன்.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
சீக்கிரமா அவன் மாட்டுவான்.
அதே உங்க பிரசிடண்ட் சொல்லிவிட்டாரே, போலீஸ் அண்ணனும் உறுதிப்படுத்திருச்சு.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
எங்க மேல தப்பு இல்ல நிரூபணம் ஆயிடுச்சா? எங்க மேல வீண் பழி சுமத்துன உங்க பிரசிடென்ட் இப்ப எங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். பூசாரி ஐயா, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
பாருங்க, ஊருக்கு ஒரு கெடுதல்னா யாரா இருந்தாலும் சந்தேகப்படுறது வழக்கம். அதுக்காக பஞ்சாயத்து பண்ணவங்கள மன்னிப்பு கேட்க சொல்லுவீங்களா?
நீங்க சந்தேகம் படல, தீர்ப்புல கொடுத்தீங்க.
இன்றைக்கெல்லாம் கோயிலுக்கு போனீங்களா? இன்னைக்கு பிரதோஷம், சனிக்கிழமை.
எப்படி எப்படி எங்க அப்பாவுக்கு கரும்புலி செம்புலி குத்தி கழுத மேல ஏத்தணும்,
வாங்க, வணக்கம், இரவு வணக்கம்.
என்னைய கோயிலுக்கு நிறுத்தி விட்டு நான் சாமி வரைக்கும் கோயில கூட்டி பெருக்கணும்.
வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே பேர் சொல்லுங்க தமிழில், பேரு தான் எனக்கு புரியாது.
ஊரு முன்னாடி என்னெல்லாம் பேசுனீங்க, அப்ப எங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், ஊரு எங்களை என்ன நினைச்சிருக்கோம்.
நாங்க எம்புட்டு அவமானப்பட்டிருப்போம்.
வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அந்த அவமானம் போகணும்னா பிரசிடென்ட் ஊரு முன்னாடி என் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுதே ஆகணும்.
சத்தமா படிங்க தங்கச்சி. நீங்க படி
இல்லைன்னா எந்த பிரச்சனையும் இல்ல. எங்களை ஊர் முன்னாடி அவமானப்படுத்தி தகாத வார்த்தையை பேசி புட்டியன்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட புகார் கொடுப்போம்.
போதுதான் கமெண்ட். சரிங்க சரிங்க. சத்தமா படிங்கன்னு கேட்டிருக்கீங்க. சரிங்க, சத்தமா படிக்கிறேன். டிவி வேற ஓடுது.
உங்களை கோர்ட்டுக்கு இழுப்போம்.
சத்தமா படிக்கிறேங்க.
என்னமா ஆனந்தி, பஞ்சாயத்து இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு பேசுற?
பஞ்சாயத்துல நியாயம் கிடைக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தானே அவனு கூத்த ஐயா.
வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க? அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட உறவுகள், புதுசாக வந்த உறவுகள், பழைய உறவுகள் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இப்ப அவர் மன்னிப்பு கேட்பாரா மாட்டாரா?
நல்லா இருக்கீங்களா? வாங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆனந்தி, நீ ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு எழுதி கொடு.
கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் நான் எழுதுறேன்.
நான் உங்க கூட பேசுறதுக்கு வந்திருக்கேன்.
பிரசிடண்ட் தம்பி, ஊர் ஊரா போராட்டம் பஞ்சாயத்து போய் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டுனா ஊரு கட்டுப்பாடு போயிடும்.
என்னோட வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பசங்களை பற்றியெல்லாம் சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். ஃபேமிலி பற்றி சொல்லி வீடியோ போட்டிருக்கேன்.
அதுக்காவது மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
எல்லாம் பாருங்க, ஷார்ட்ஸு பாருங்க. எங்கள் அம்மாலாம் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
பிரசிடண்ட் தம்பி, மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனைய முடிச்சு விட்டுருங்க.
முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
மன்னிச்சிருங்க மாமா.
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
உன்னை மாதிரி அயோக்கியெல்லாம் மன்னிச்சா கூட எனக்கு தாண்டா பாவம் வந்து சேரும்.
சிவன் சக்தி சூப்பர் சூப்பர். இப்படி
பஞ்சாயத்து தலைவரா எல்லாரும் போங்க, நகையெல்லாம் எடுத்தீங்க.
சிரிச்சா முக இருக்கணும். முகம் ரொம்ப முக்கியம் சகோதரி. வாங்க வாங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காரு சிவன் சக்தின்னு சொல்லி ஒரு அண்ணா. சூப்பர் சூப்பர். இப்படி சிரிச்சா முகத்தோடு இருக்கணும், சிரிப்பு முகத்தோடு இருக்கணும், ரொம்ப முக்கியம் சகோதரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் உன் வேலைதான்னு எனக்கு நல்லா தெரியும்.
ரொம்ப நன்றிண்ணா, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
இவன் தப்பிச்சதுனால நீயும் தப்பிச்ச.
வரவங்க அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? வாங்க.
இன்னொரு தடவை என் அப்பாவையும் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்ச சும்மா இருக்க மாட்டேன்.
லைவ் திடீர் திடீர்னு வர்றதுனால வரமாட்டேங்கிறீங்க.
உன்னை அழிச்சிருவேன்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் ஒரு விடுகதை கேட்குறேன், பதில் சொல்கிறீங்களா? யாரோ ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லுங்க பதில் சொல்கிறேன்னு சொல்லி. நான் சொல்கிறேன்.
விஜய் சேதுபதி, மாளவிகா மோகனன் நடித்த சத்யா சூப்பர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வழங்கும் மாஸ்டர் உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.
மம்மி, எங்கள் மம்மி அது.
நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு சொன்னப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருந்தது.
ஒரு திங்குது நேரத்தில்.
மிஸ்டர் மனைவி இன்று இரவு 10:30 மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
யாரா கான்வென்ட்ல சொல்லி கொடுக்குறாங்க? உங்கள யாருக்காவது ஒரு தமிழ் பாட்டு தெரியுமா? சொல்றா. அட பாவி, இதையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னாண்டா பாரதியார் ரெண்டு காதையும் பொத்துன மாதிரி முண்டாசு கட்டி உட்கார்ந்துருக்காரு. ஆமா, இந்த மாதிரி பாட்டெல்லாம் எழுதுற புலவர் யாரா? உனக்கு சொல்லி கொடுத்தது அவர் பேரு? அவர் என்ன வேலை செய்யறாரு? என்னமோ கனரா பேங்க்ல வேலை செய்யற மாதிரி சொல்றாரு. போலாம். திருக்குறள் எழுதியது யார்? நீ சொல்லு. சாலமன் பாப்பையாவா? அப்படின்னா திருவள்ளுவர் பாப்பையாவுக்கு காபி டீ வாங்கி கொடுத்துட்டு இருக்கிற அசிஸ்டன்ட் கூட சொல்லுவீங்க போல இருக்கே.
கமெண்ட் பண்ணுங்க.
கதையவே மாத்தி வச்சிருக்கீங்களேப்பா. உங்களுக்கு இலக்கியம் தான் தெரியல, இந்தியாவை பத்தியாவது தெரியுதான்னு பாக்குறேன். நம்ம இந்திய திருநாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு?
சார், நான் சொல்றேன் சார்.
சொல்லுப்பா.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த்.
அவர் ஏன்டா இதுக்குள்ள இருக்கிற?
ஏன்னா அவர் தானே நாட்டுக்காக அடிக்கடி சண்டை போடுறாரு.
அட பதறுங்களா, ரூட்டையே மாத்தி வச்சிருக்கீங்களாடா. இனி உங்களை ஏன் ரூட்டுக்கு கொண்டு வரேன். பசங்களா, நாம தமிழ் தாத்தான்னு யாரப்பா சொல்றோம்? சொல்லுங்க சார். ஆஹா, தமிழ் தாத்தாவை பத்தி கேட்டா இந்தியன் தாத்தாவை செய்தே காட்டுறானுங்களே. இதுங்களை திருத்தவே முடியாதா?
ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க.
நான் ஒரு பாட்டு சொல்லித்தாரேன், அதையாவது சரியா பாடுங்கடா. அம்மா இங்கே வா, வா.
அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. புதுசாக வரவங்களாம்.
பாட்டு வேணாம்ப்பா, பாடத்துக்கு போலாம்.
சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு.
எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நார்மலாக சாப்பிட்ருப்பீங்க.
எப்படி போனாலும் மடக்கிறானுங்களே.
மணி 9:15 ஆச்சு.
எலிமெண்டரி ஸ்கூல்லயே பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சிட்டீங்களாடா? உங்ககிட்ட இருந்து இன்னைக்கு நான் நல்ல பாடம் கத்துக்கிட்டேன்டா. இன்னைக்கு இவ்வளவு போதும், போய் பாலும் பிரெட்டும் சாப்பிட்டு போய் பாடுங்க போங்க. தமிழா தமிழா நாளை உன்னாலே. உங்க ஆயா.
ஒருத்தரையும் காணுமே.
நான் வாயில இருக்கிறது அப்படியே இப்படி துப்புலையாப்பா.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க வரிசையா.
அப்படியே.
அதனால நாங்க தமிழா பேசுவோம், ஒழிச்சுட்டே இருப்போம். பாக்கெட் மணிக்கு உங்க பர்ஸ், மோதிரம், செயின், வாட்ச் இதையெல்லாம் உங்க நினைவா எங்க தம்பி ஒண்ணு உங்க ஹஸ்பண்ட் கொட்டாங்குச்சிய தோட்டத்துல கட்டி போட்டு கொட்டாங்குச்சி தன்னோட
போடு. சிங்க பெண் மல்லி மல்லி.
ஆனந்தி சொன்னதால உன்னை சும்மா விடுறேன். இல்ல நடக்கிறது வேற. இனிமேலாவது ஒழுங்கா இருந்துக்க.
இந்த ஆள் நாங்க எல்லாரும் போறோம்.
என்ன இது? அவங்க இஷ்டத்துக்கு பேசி போறாங்க, நீங்களும் வேலைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. உன்னை யாரா போட்டுக்கு மன்னிப்பு கேட்க சொன்னது? அவங்கள ஒரு வழி பண்ணிருக்க வேண்டாமா?
நிறுத்தவே. நகையே கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் உங்களை நான் நோண்டுதான். போலீஸ வச்சு அவங்க என்ன நோண்டுவாங்க. அப்புறம் நான் ஜெயிலுக்கு போகணும். சேகர், அந்த 4 பேர் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த ஊரு பக்கமே வரக்கூடாது, வேற எங்கேயாவது போய் தங்க சொல்லு.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தரையும் காணுமே.
சரிண்ணா.
இந்த தவணை அழகப்பனுக்கும் ஆனந்திக்கும் ஏதோ நேரம் நல்லா இருந்திருக்கு, தப்பிச்சிட்டாங்க. வேற எதிரியாவது சிக்காமையா போயிடுவாங்க. அப்ப பாத்துக்கிறேன்.
இப்ப எதுக்குடா தனியா போற? அதான் பிரச்சனை தீர்ந்துருச்சுல, வந்தது வந்துட்ட, வேன்லயே போலாம்டா.
இல்லடா சைமன், அப்பா பஞ்சாயத்துல என்ன சொன்னாருன்னு கேட்டல. இந்த நிலைமையிலையும் என் உதவி வேணாம்னு நினைக்கிறாருன்னா அவரை நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திருப்பேன்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? பதிலே வரலையே.
என்னால என்னைக்குமே அவர் நிம்மதியா இருந்ததில்லை. நான் இப்பவே ஊருக்கு போய் நகையை எடுத்துட்டு வந்து கொடுத்து அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போறேன்.
என்னை ஏத்துக்கிட்டா சந்தோஷம், இல்லைனாலும் பரவாயில்ல. எனக்கு என் குடும்பம் நல்லா இருந்தா போதும். என்னை தடுக்காத சைமன்.
ஏய், பணம் வேணும் தானே ட்ரிப்புக்கே வந்தேன். இப்படியே கிளம்பி போனா உன் ஒய்ஃப் சும்மா விடுவாளா? இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் கிளம்பிடுவாங்க. இப்ப நீ போனா என்னடா பண்றது?
நான் டிரைவர் அண்ணனுக்கு கால் பண்ணி வர சொல்லிட்டேன். அவர் காரைக்குடி பஸ் ஸ்டாப் இந்நேரம் வந்திருப்பார். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவார். வாணிகிட்ட நான் பேசிக்கிறேன் சைமன். நான் வரேன்.
ஏய் வேலு,
வேணாம் சைமன், நான் பாத்துக்கிறேன்டா.
டேய் விட்றா. வச்சுக்க. பார்த்து போடா.
சரி வரேன்.
சரி பார்த்து போ.
கமெண்ட்டே உன்னை காணுமே.
ஐயா, நல்ல நேரத்துல வந்து சாட்சி சொன்னீங்க. ஆனந்த் உயிரையும் காப்பாத்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் தம்பி. என் பிள்ளையை காப்பாத்துனதுக்கு எனக்கு எதுக்கு கூலி?
ரொம்ப நன்றிங்க ஐயா.